சப்பாத்தி, பூரி, சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே நம்ம சென்னா கறி பண்ணுவோம். இது கருப்பு க கொண்ட கடலையில் நான் இப்போ செஞ்சுருக்கேன். இதை நீங்கள் அந்த வெள்ளைக்கடல் காபூல் கடலையிலையும் செய்யலாம். கடலையை வேக வச்சுட்டு இது கூட ஒரு சின்ன விஷயம், மசாலா அரைச்சி சேர்த்து பாருங்கள். அது நல்ல க்ரீமியாகவும் சேர்ந்த மாதிரியும் இருக்கும். உதிர் உதிராக அங்கங்கே சென்னாவாக இல்லாமல் எடுத்து சாப்பிட்றதுக்கு சேர்ந்த மாதிரி இருக்கும். இதுக்கு நான் என்ன அரைச்சி சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக வைக்கிறோம் இல்லையா சென்னா, அப்போது சென்னா ஒரு கைப்பிடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், சோம்பு, சீரகம், ஒரே ஒரு சின்ன பட்டை கிராம்பு, இது எல்லாத்தையும் அரைச்சிக்கோங்க. இது கூட ஒரு தக்காளியும் சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கிரேவி வந்து நல்ல க்ரீமியாகவும் அந்த கன்சிஸ்டன்சி சேர்ந்த மாதிரியும் இருக்கும். நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும்போது உதிராமையும் இருக்கும். நீங்கள் இது நல்லா திக்காக செஞ்சிட்டிங்கன்னா சப்பாத்திக்குள்ளே ரோல் பண்ணி கூட சாப்பிட்லாம். இது பூரிக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சென்னா வேக வச்சதை அரைக்கலை அப்படின்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு இது எல்லாத்தையுமே சென்னா கூட வேக வச்சுட்டு அதையும் கூட நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த சென்னாவையே அரைக்காமல் உருளைக்கிழங்கு, கேரட்டு, தக்காளி, தேங்காய், நான் சொன்ன மாதிரி சோம்பு, சீரகம், ஒரு சின்ன பட்டை, ஒரு சின்ன கிராம்பு, இதை அரைச்சிட்டு சேர்த்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி சென்னா கறி செஞ்சிங்கன்னா எல்லாத்துக்குமே சூட்டபுளாகவும் இருக்கும், எல்லாம் பிடிச்சி விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இது ஒரு மைல்டான ஒரு க்ரீமி டேஸ்ட்டும், அப்படியே லைட்டாக நம்ம பட்டை கிராம்பு சேர்க்கறதுனால அந்த கரம் மசாலாவோட டேஸ்ட்டும் கிடைக்கும். இது ரொம்ப மணமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.